சிறப்புரை வழங்க மரியாதைக்குரிய கல்வியாளர் சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் திரு 9KS Vijayakumar sir அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
இப்படி ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கு முதல் காரணமாக இருந்த ஜெயராஜ், அப்புறம் ஒரு சுந்தரம் சார். ஏன்னா இந்த டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படும் இந்த நிகழ்ச்சியில அவங்களோட அழைப்பை ஏற்று தான் வந்தோம். உண்மையிலே இப்ப சார் மதுசூதன் சார் சொன்ன மாதிரி, வெங்கடேசன் சார் சொன்ன மாதிரி உண்மையிலே நாங்க வந்து ஆச்சரியப்படுறோம். ஒரு தன்னார்வ அமைப்பு இவ்வளவு பிரம்மாண்டமா பண்றதுன்றது ஒரு பெருமையான விஷயம். இதுல கலந்துட்டு அழைப்பு எடுத்ததற்கு முதல் நன்றி உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதை தாண்டி அப்துல் கலாம் ஐயா அப்படின்னு பேர் சொன்னாலே நமக்கு எல்லாருக்குமே ஒரு கூஸ் பம்ப் தான். ஏதாவது ஒரு சாதனை செய்யணும். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய விஞ்ஞானியா பார்த்திருக்கிறோம். அதை தாண்டி அவர் ஒரு மனித நேயம் மிக்க மனிதர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்று அனைத்து தலைவர்கள், 1000 தலைவர்கள் வந்தாலும் அவன் புகழ் என்றும் மங்காது. அதனால அப்படிப்பட்ட ஒரு அப்துல் கலாம் ஐயா பெயரை வச்சு இந்த அப்துல் கலாம் மற்றும் பசுமை அறக்கட்டளையை துவங்கி இருப்பதற்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதை தாண்டி இன்று சிறப்பு விருந்தினராக இங்கு கலந்து கொண்டிருக்கும் தன்னம்பிக்கை, அதாவது சொல்லுவாங்க தன்னம்பிக்கைக்கு இவரை விட ஒரு உதாரணம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா எங்கள் பகுதியில் தள்ளுவண்டி வைத்திருந்தேன் என பெருமையாக என்னிடம் கூறினார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இன்று இவ்வளவு சாதனைகளை படைத்திருக்கிறார் என்றால் இந்த சாதனையாளர் விருதுக்கு அவரை போல ஒரு சிறப்பு விருந்தினரை அழைப்பதற்கு பெருமிதம் கொள்கிறோம். அதை தாண்டி ஒரு திரு மதுசூதனன் ஐயா தொழிலதிபர் அவர்களுக்கும் மற்றும் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் இவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அப்துல் கலாம் ஐயா இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததற்கு முதல்ல நன்றி கூற, சேவை என்னும் ஒற்றை வார்த்தைக்கு தான் இந்த மேடையில நம்ம நிக்கிறோம். இன்னைக்கு நான் நிக்கிறேன்னா அது சேவை என்னும் ஒற்றை வார்த்தைக்கு தான். ஏன்னா 1992ல அவர் சரஸ்வதி என்னும் பள்ளியை 34 மாணவர்களை கொண்டு ஒரு குடும்ப கல்வி அறக்கட்டளையை தொடங்கி 35 ஆண்டுகள் வெள்ளி விழாவை தாண்டி நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர் செல்வங்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மாணவர்களுக்கு வந்து நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுப்போம் ஸ்கூல் வழியா. பெற்றோர் வந்து திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்க, பல நோய்வாய்ப்பட்டுருவாங்க, அதுபடிப்பட்ட மாணவர்களா கொடுத்திருக்கிறோம். ஆனா அப்படியெல்லாம் இருக்கும்போது கூட ஒரு பள்ளியிலிருந்து நம்மளை ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கல. 2008ல எங்கள் பகுதி வந்து சொல்லணும்னா மகாலட்சுமி நகர் கூடுவாஞ்சேரி மிக தாழ்வான பகுதி. ஒவ்வொரு வெள்ளம் வரும்போதும், சாதாரண வெள்ளம் வரும்போதும் பாதிக்கப்படும் இந்த செங்கல்பட்டு பகுதியிலே மிக பாதிக்கப்படும் இடம் எங்கள் பகுதி தான். அதுல நாங்க ட்ரம்ல இருந்து அந்த காலத்துல ட்ரம்மை கட்டி உள்ள போய் எத்தனையோ சேவைகளை செய்திருக்கிறோம். அதையும் தாண்டி இன்று படகு மூலமாக பல சேவைகளை செய்திருக்கிறோம். அந்த சேவை என்னும் மனதுல ஓரமா இருந்த ஒரு எண்ணம் தான் என்னை அப்படியே பெருமையா கொண்டு வந்து அரிமா என்னும் இந்த இயக்கம், மாபெரும் அரிமா சங்கன்ற இயக்கத்துல என்னை இணைச்சது. அந்த சங்கத்தில் இணைந்து 2008 இருந்து இன்றைய தேதி வரை பல சேவைகளை, அதாவது சொல்ல முடியாத பல சேவைகளை செய்திருக்கோம். ஆனா இந்த சேவை செய்ய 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 என்னன்னா சார் சொன்னாங்க இல்லையா, ஒரு சேவையை அங்கீகரிக்கணும்னு சொன்னாங்க. அந்த சேவையை வந்து அங்கீகரிக்க அங்கீகரிக்க இன்று இந்த சாதனையாளர்கள் எப்படி வராங்கன்னா, சாதனை செய்யணும்னு யாரும் பிறக்கிறது இல்ல. சேவை என்னும் இதயம் உள்ளவர்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன சாதனை நம்ம பாராட்ட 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 அந்த சாதனையாளர்களா உருவாயிடுவாங்க. பிறப்பில் யாரும் சாதனையாளர்கள் அல்ல, உருவாக்கப்படுகிறோம். அப்படி இந்த சேவை விருதுகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை அங்கீகரிக்கும் இந்த டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளைக்கு முதற்கண் ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுக்கிறோம். இன்னும் பல சாதனையாளர்கள் கண்டிப்பாக உருவாகுவாங்க உங்களால. கண்டிப்பா ரெகுலரா நம்ம அவார்ட்ஸ் கொடுக்கும் போதெல்லாம் நிறைய சொல்லுவோம், அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல பாராட்டணும், அப்ரிசியேஷன் பண்ணணும் அப்படின்னு. இவங்க பாத்தீங்கன்னா சாதனையாளர்கள் விருதுன்னு சொன்னாங்க. அந்த சாதனையாளர்கள் விருதை தாண்டி சேவை விருதுன்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க, சேவை ரத்னா விருது. உண்மையில் பாராட்டணும். ஏன்னா சேவை வந்து ஒரு முக்கியமான பங்கு சார். மனித நேயமும் சேவையும் இல்லை என்றால் இந்த சமுதாயம் சீரழிந்து விடும். இன்னைக்கு இருக்கிற சொசைட்டில வந்து சர்வீஸ் மைண்டடும், நம்ம வந்து ஒரு சாதிக்கணும், ஒரு நாலு பேரை வாழ வைக்கணும்னு நினைக்கிற எண்ணங்கள் வந்தாதான் வருங்கால சமுதாயம் சிறப்பான ஒரு சமுதாயம் அமையும். எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, சோமாலியா ஒரு நாடு. அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம், பட்னி, போராட்டம் எல்லாமே புல் பூண்டு கூட இல்ல. அந்த இடத்துல அங்க இருந்த நாட்டு மக்கள் எல்லாம் இறந்துட்டே இருக்காங்க. அப்ப ஒரு அழைப்பு வருது, ஏன் இதை வந்து நம்ம ஒரு பத்திரிகையாளர்களை வைத்து இதை வந்து நம்ம ஒரு பெரிய லெவல்ல கொண்டு போய் உலக நாடுகளுக்கு எல்லாம் தெரிவிச்சா நமக்கு ஒரு நல்ல ஒரு சேவை செய்யும் இதயங்கள் வந்து நமக்கு இந்த நாட்டை காப்பாத்துவாங்க அப்படின்னு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் லண்டன்ல இருந்து வர்றாரு, ஒரு போட்டோகிராஃபர். அவரை கூப்பிட்டு ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அவர் எடுக்கிற போட்டோ பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை, 16 வயது குழந்தை, பூண்டு பல்ல இருக்க மண் புழு வண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு கழுகு, பிணம் திங்கும் கழுகு. அது வந்து அந்த குழந்தை வந்து இன்னும் 2 நாள்ல இறந்துரும், அது உணவு இல்ல. அந்த கழுகு அந்த குழந்தையை தின்பதற்காக பின்னாடி நின்றுட்டு இருக்கு. இந்த போட்டோவை எடுத்து அவர் போட்டாரு. இது மூலியமா ஒரு அந்த காலம் அவருக்கு வந்த அந்த உலக நாடுகள் அனைத்தும் அந்த புகைப்படத்தை பார்த்து பல கணக்குல கோடி கணக்குல பணத்தை அனுப்பிச்சாங்க. அந்த நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த புகைப்படத்தால பல முன்னேற்றங்கள் வந்தது. ஒரு பத்திரிகையாளர் செய்து, அதாவது அந்த இடத்துல போய் போட்டோட எடுக்க முடியாது, மிலிட்டரியோட போறாங்க அவங்க, ராணுவ வீரரோட தான் அது உள்ள போக முடிஞ்சது. அப்படிப்பட்ட சாதனையாளர் அந்த போட்டோவுக்கு விருது வழங்குவதற்காக யூகே லண்டன் ராணியை கூப்பிடுறாங்க. இவர் வந்து நம்ம போட்டோகிராஃபரு, உலக நாடே பாராட்டுது, நம்ம அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும்னு கூப்பிடுறாங்க. அப்ப அந்த ராணி என்ன சொல்றாங்கன்னா, நான் கொடுக்க மாட்டேன்னு மறுத்துடுறாங்க. ஏன் உலக நாடே பாராட்டுது, என்னங்க நீங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, நம்ம நாட்டுடைய புகைப்பட கலைஞர் கொடுக்க முடியாது. ஏன்? அந்த புகைப்படத்தை நல்லா பாருங்க, அவர் எடுத்த புகைப்படத்துல அந்த குழந்தை உணவில்லாம இருக்கு, பின்னாடி அந்த கழுகு இருக்கு. அந்த புகைப்பட கலைஞரிடம் ஒரு பிஸ்கட் பாக்கெட் இல்லையா, ஒரு வாட்டர் பாட்டில் இல்லையா? முதல் கடமை என்னன்னா மனித நேயமும் சேவை உணர்வும் இல்ல. அவர் தன்னுடைய தொழில், தன்னுடைய ப்ரொஃபஷனை தான் அவர் பார்த்திருக்காரு. அந்த குழந்தையை காப்பாற்றல, அந்த மனித நேயம் மிக்க இல்லாத அந்த மனிதருக்கு நான் என் கரங்களால் கொடுக்க மாட்டேன்னு மறுத்துட்டாங்க.
75 கோடி 80 கோடி கலெக்ஷன் பண்ணிருக்க அந்த போட்டோ. ஆனா மனித நேயமும் சேவையும் எண்ணமும் இல்லாத ஒருத்தருக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? ஏன்னா அந்த சேவை அப்துல் கலாம் ஐயா அவர்களின் எண்ணம் கனவு கண்டிப்பா நிறைவேறும். அதுல எந்த போல சேவை இதயங்கள் உருவாக வேண்டும். இவ்வளவு பெரிய அமைப்பை உருவாக்கி இருக்காங்க. இத்தனை அதாவது ஒன்றை பாராட்டணும். தம்பி வந்து தொகுப்பாளர் தம்பி வந்து மிக அருமையா தொகுத்து வழங்குறாரு. அது என்ட்ரியில பார்த்த உடனே அந்த தெரிஞ்சிடும். இந்த நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஆர்கனைசேஷன் எப்படி இருக்கும்னு தெரியும். மிக அருமையா தொகுத்து வழங்கும் தம்பி. பின்னாடி ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு தொகுப்பாளர் எஸ்கே மாதிரி எவ்வளவு பெரிய ஆள் வெளியே வந்துடுறாங்க. அதை தாண்டி ஐயா அவர்களின் இது உருவப்படத்தை நம்ம வந்து வணங்கி மங்களகரமா விளக்கேற்றி நடன கலைஞர்கள் உண்மையே இது வந்து விநாயகா நாட்டிய பள்ளி நினைக்கிறேன். மிக அருமை. அதாவது நாட்டியம் ஆடுவதிலும் தோளில் சுமந்து மிக சிறப்பான ஒரு நடனத்தை கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். இப்படிப்பட்ட சேவை இதயம் உள்ளவங்களுக்கு விருது வழங்கி பாராட்டினாதான் வருங்காலத்துல சேவையை உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட அமைப்பை உருவாக்கியவர்கள் தொடர்ந்து இந்த சேவையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஓல்டேஜ் பத்தி ஒரு காணொலி போட்டாங்க. அதுல வந்து போட்டிருந்தீங்க அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம்னு. தம்பி அதை மாத்திக்கலாம். ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். ஆதரவு எல்லா இடத்துல இருந்தும் வரும். உங்களுக்கு நேரடியா வந்து நான் உங்களுக்கு அது எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் தெரியல, கண்டிப்பா அதுல இருக்க டைல்ஸ் உடைய மொத்த பணியும் நான் செய்து தரேன். சரிங்களா? கண்டிப்பா வரும். ஆதரவற்றோர் இல்லை. இத்தனை ஆதரவு இருக்கும் போது அது ஆதரவற்றோர் இல்லம் இல்லை என்பதை கூறி இங்கு என்னை அழைத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir.
பளபளப்பாக பேசி செல்வதல்ல உண்மையான சேவை. பளபளப்பான டைல்ஸ் முழுவதையும் நானே தாரேன்னு ஏத்துக்கிட்டாரு பாத்தீங்களா? அந்த மனிதருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.